இன்னைக்கு குருஜி ஆரியவர்தன் அவர்கள் நம்ம நேயர்கள் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்ல தயாராக இருக்காங்க. நீங்களும் நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்கள், ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களை டைரக்டாக கால் பண்ணி கேட்கலாம். அதுக்கு ஏற்ற ராசி கற்கள் என்னென்ன அப்படின்றத குருஜி சொல்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்வஸ்திக் ஜெம்ஸ்டோனுடைய தொடர்பு எண்ணுக்கு நீங்கள் உடனடியாக கால் பண்ணி ஒரு ஆன்லைன் கன்சல்டேஷனோ இல்லை நேரடியாகவே நீங்கள் சென்னை டி நகரில் லொக்கேட்டாக இருக்கக்கூடிய ஸ்வஸ்திக் ஜெம்ஸ்டோன் கடைக்கு நேரடியாக சென்று பார்த்தாலோ உங்களுக்கான கன்சல்டேஷன் காத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கன்சல்டேஷனுக்கு போகிறவங்களுக்கு ஃப்ரீயாகவே குபேரக்கல், மகாலட்சுமி பிரேஸ்லெட் போன்ற பண பிரச்சனைகளுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மைகள் தரக்கூடிய விஷயங்கள் இலவசமாக காத்துட்ருக்கு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனுமே குருஜி சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சார் கிட்ட பேசலாம். அண்ட் நம்ம நேயர்களும் காத்துட்ருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாமா? எஸ், அடுத்த அழைப்பாளர். ஹலோ,
ஹலோ
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
மேடம், காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன்.
ஓகே, யாருக்காக கேள்வி கேட்க போறீங்க?
எனக்காக தான் மேம்.
சரி, என்ன பிரச்சனைமா முதல்ல?
அதாவது சொத்து பிரச்சனை மேம், பூர்வீக சொத்து. எனக்கு வந்துட்டு தாய் வீட்லேயும் சொத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கணவரும் வந்து எனக்கு வந்து எந்த வித சப்போர்ட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்,
ரொம்ப கஷ்டமாக இருக்கு மேம்.
ஓகே ஓகே, இப்போ அதுக்கான தீர்வுகளை தான் கேட்க கால் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க மேம்.
சரி, நீங்கள் பிறந்த தேதி சொல்கிறீங்களா? ம் ம்
24/10/1981.
1981 October 24.
ஆமாங்க மேடம்.
1980.
1984 October 24.
Okay, time
Okay,
ma'am இல்லை மேம், 24/10/1981.
1981.
ஆ
ஓகே, பிறந்த
24 10வது மாதம்.
1981, 81 இயர். பிறந்த
டைம் வந்து நைட்டு 11:35.
11:35 PM time.
Year சொல்லிடுங்க.
1981.
1981?
ஆமாம்,
டைமு
11:35 PM. 35 PM.
11:35 PM. என்ன ஊர்?
So அவங்க குடும்ப காஞ்சிபுரம்.
இங்கே நான் பிறந்தது வந்து இங்கே சென்னை மேம், பல்லாவரம்.
ஓகே.
ஆனால் இப்போ அவங்க இருக்கிறது காஞ்சிபுரம் இல்லைங்களா?
ஆமாங்க மேம்.
ஓகே, ஸோ அவங்க குடும்பத்தில் வந்து சொத்து பிரச்சனைக்காக கால் பண்ணியிருக்காங்க.
அதாவது எனக்கு வந்து எப்படி தெரியுங்களா மேம், 100 ரூபாய் வர இடத்துல 1000 ரூபாய் வந்தால் கூட லட்ச ரூபாய் செலவாகி கடன் ஆயிடுது.
ம்
அதே மாதிரி தாய் வீட்லேயும் எனக்கு சொத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கணவரும் எனக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை.
ம்
அதுதான் பிரச்சனை.
ஓகேம்மா, என்ன பண்ணலாம் அப்படின்றத குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எனக்கு வரவு பணம் வரவு என்ன, நானாக போய் ஏதாவது ஒரு டியூஷன் எடுக்கிறேன் மேம், அதில் கூட ஒரு 10,000 ரூபாய் வந்தாலும் 20,000 ரூபாய் செலவு, ஏதாவது ஒரு கடன் கை மீறி செலவாகுது.
ம்
அதே நேரத்தில் எனக்கு எதுவும் சேர மாட்டேங்குது.
ஓகேம்மா, என்ன தீர்வு அப்படின்றத நம்ம குருஜி கிட்ட கேட்டுக்கலாம்.
ஆ
11 மணி 30 நிமிஷம் PM தானே?
11:35.
35 மேம்.
35 PM தானே?
ஆமாம், PM தான் சார்.
ஓகே. ஒரே ஒரு சொல்கிற கேளுங்க, உங்கள் ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்குது.
அம்மா கேட்குதா?
கேட்குது சார்.
உங்கள் ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்குது.
ஆ
ஆனால் உங்களுக்கு எதிரே உங்கள் வீடு.
ஆமாங்க சார், அதுதான் எல்லா பக்கமும் எதிரி தான்.
உங்கள் ஜாதகத்தில் என்னோடய கடக லக்ன தேவியை கூட பிறந்துக்கிற பிரைம் மினிஸ்டர். கடக லக்னம் 10:30 மணிக்கு தான் பிறந்துக்கிறார். ஒரு மீன ராசியை நான் ஜாதகம் பார்த்துக்கிறேன் நேடிய ஒரு பிரைம் மினிஸ்டரோட ஜாதகம்.
ம்
இப்போ பார்த்தீங்களா, அவர் மருமகனோட பிரச்சனை என்ன இருக்குது? அவங்க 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 நிற்கிற இடம் வந்து அவன் மருமகனுக்கு பையனுக்கு கொடுத்தோ அது டிஸ்டர்ப் ஆகிடுச்சு.
ம்
உங்கள் குடும்பத்தில் நீங்கள் இந்திரா காந்தி கூட கடக லக்னம், என்ன சொல்லுங்கள்?
ஆமாம்
கடக லக்னம் இந்திரா காந்தி கூட அவங்க வீட்டில் தான் நிறைய பிரச்சனை.
ஆமாம்
அம்மா, நீ உங்களுக்கு வெளியில் வேலையில் எதுவுமே பிரச்சனை இல்லை. உங்கள் வீடு தான் உங்களுக்கு எதிரி.
ஆமாங்க சார். ஆமாம் சார், ஃபஸ்ட்டு அதுதான். தாய் வீடும் பிரச்சனை, பூர்வீக சொத்தும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கணவரும் எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நம்மக்கிட்ட வந்தால் மட்டும் பிடுங்கிக்கிறாங்க எல்லாரும்.
நீங்கள் வந்து லக்னத்தில் ராவிஞ்சு நீங்கள் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தால் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமாம் சார், காதல் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன். அப்போ அதனால தான் வண்டி ஓடுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்தில் பிரிஞ்சு இருந்து மறுபடியும் சேர்ந்தோம், 4 வருஷம் பிரிஞ்சு இருந்து.
ஆமாம், லக்னத்தில் ராகு இருந்தால் நீங்கள் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கும். ஆனால் உங்கள் ஜாதகம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, கவலைப்படாதீங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
ஆனால் மனசு கஷ்டம்தான் சார். நான் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை சார். கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்தான்.
நீங்கள் கஷ்டம் நினச்சனாலும் கஷ்டம். உங்கள் குடும்பம் எல்லாம் எதிரியான நினச்சிக்கிட்டால் எதுவுமே அது எதிரியாகாது. பார்த்தாலே தெரிஞ்சுது பூனை, பார்த்தாலே தெரியுது புலியன்னா. அதே பூனை பார்த்த உடனே பால் வைக்கிறீங்க, ஆனால் புலி பார்த்து பால் வைக்கிறீங்களா? உங்கள் வீடெல்லாம் புலி மாதிரி நினச்சிக்கணும் நீங்கள். என்ன சொல்லுங்கள்?
அதாவது என்ன எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது மாமியார் வீட்டில் குடிசையிலேருந்து இன்னைக்கு கோபுரத்துக்கு போயிட்டாங்க. அம்மா வீட்லேயும் அதே மாதிரி தான். எல்லாரும் நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் நம்மளை வந்து இப்போ வேண்டாம் தூக்கி போட்டுட்டாங்க.
ஆமாம், உங்கள் ஹஸ்பண்ட் என்ன கேஸ்ட்டு?
அவங்க நான் வந்து அவர் முஸ்லீம், நான் ஹிந்து சார்.
ஆமாம், பார்த்தாலே தெரியுது. ராவு வந்து முஸ்லீம்ஸோட ஜாதி தான்.
ஆமாம், அது 7 லட்சம்.
ராவு வந்து முஸ்லீம்ஸை சொல்கிறது. ஆமாம், உங்கள் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேளுமா, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எப்போவுமே உங்கள் வீடு உங்கள் குடும்பம் நம்பாதீங்க. அவர் பேச்சு எதுவும் கேட்காதீங்க. உங்கள் நீங்கள் வலிச்சுட்டு வாழுங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாளுக்கு உங்களுக்கு குழந்தை பிறந்தால் கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். இருக்கிறார் குழந்தை?
ஆ இருக்கு சார், பையன் பொண்ணு 2 பேரும் இருக்காங்க.
ஆ
நல்லா படிச்சிருக்காங்க.
ஆமாம்.
ஆனால் கவர்மெண்ட் வேலையில் ப்ரைவேட் தான் பண்ணுறாங்க.
இல்லை, நீங்கள் போட்டால் கவர்மெண்ட் வேலை கிடச்சிடும். ஏன்னா ரொம்ப உங்களுக்கு புதன் குரு ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்.
ஓ
உங்களுக்கு என்ன தெரியுமா, படிக்காமல் ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாதிரி உங்களுக்கு அறிவோ. ஆனால் உங்கள் வீட்டில் மட்டும் நீங்கள் கைதி மாதிரி வாழணும். புரியுதாம்மா?
ஆமாம் சார்.
உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிற கேளு. உங்கள் லக்னத்துக்கு நான் இந்த எப்படியாவது சுவாஸ்திக் ஜம்மில் நீங்கள் ஒன்றே ஒன்று கனக்க புஷ்ஷராக எடுத்து உங்கள் கையில் போடுங்க. கனக்க புஷ்ஷராக போட்ட உடனே உங்களுக்கு வாழ்க்கை சேஞ்ச் ஆகிடும். அதே மாதிரி அத்தி மரம் வந்து டெய்லி டச் பண்ணுங்கள். என்ன சொல்லுங்கள்?
என்னங்க சார்?
அத்தி மரம்
அத்தி மரம். ஆ அத்தி மரம்.
நீங்கள் டெய்லி ஒரு 5 நிமிஷம் டச் பண்ணுங்கள்.
ஆ
அதே மாதிரி நேரில் இது இந்த பழம் வருமே, முருகனுக்கு பிடிச்ச பழம் என்னது? சுட்ட பழமா சுடாத பழம் வேணுமா?
நாகப்பழம்னு சொல்லுவாங்க.
நாணப்பழம்,
நாகப்பழம். அந்த மரம் வந்து டச் பண்ணுங்க.
ஆ சரிங்க சார்.
அந்த கடக லக்னுக்கு அந்த மரம் தான் அதிபதி. அதை டச் பண்ணால் உங்களுக்கு, நான் டெய்லி டச் பண்ணுறேன், இன்றைக்கி தான் டச் பண்ணல, நான் டெய்லி டச் பண்ணுவேன், அந்த மரம் டச் பண்ணுவேன்.
ஆ
நீங்கள் அதை டச் பண்ணுங்கள். அது வந்து சந்திரன், அந்த மரத்தில் அதிபதி வந்து சந்திர கிரகம் இருக்கிறாரு. நீங்கள் வந்து அத்தி மரம், அதே மாதிரி அரச மரம், அதே மாதிரி அது என்ன பழம் சொன்னீங்க?
நாகப்பழம்.
நாகப்பழம். அந்த மூணு மரமும் நீங்கள் டச் பண்ணி நீங்கள் வேண்டிக்கிங்க, எனக்கு என் வீட்டுக்கு நல்லா ஆகணும், எனக்கு பணம் வரணும், எனக்கு அறிவு வரணும், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. கேட்டு அது நிறைய கொடுக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு கோயில் போய் கும்பிடுறதில்லை, அந்த மரம் டச் பண்ணுங்க. அதே மாதிரி கனக புஷரகம் ஒன்று போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் வந்து நேரடி ஜாதகம் வந்து கேட்ட நமக்கு என்னோடய ஆஃபீஸுக்கு நீங்கள் டி நகருக்கு ஃபோன் பண்ணி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் கேட்டு நீங்கள் வாங்கிட்டேன்னா மகாலட்சுமியோட கல், குபேரனோட கல், அதே மாதிரி புதன் பச்சை. இவங்களுக்கு என்னன்னா கடக லக்னம், லக்னுக்கு வந்து புதன் ரொம்ப நல்லா இருக்கிறார். அம்மா கேட்குதா?
கேட்குது சார்.
புதன் ரொம்ப நல்லா இருக்கிறார். எப்படி தெரியுமா? இந்த குரு இருக்கிறானே, குருனுக்கும் சந்திரனுக்கும் பிறந்தவங்களுக்கு தான் புதன். அதே மாதிரி ஒரு ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் ஏதாவது சொல்லிடுவார், பையன் யாருக்கு பிறந்த, பொண்ணு யாருக்கு பிறந்தா திட்டிடுவார் என்னைக்காரும் ஒரு நாள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது நான் நேரடி சொன்னால் தப்பாயிடும் மக்களுக்கு, என்ன இப்படி சொல்கிறார் ஆரியவர்தனா, இந்த மாதிரியெல்லாம் என்னடா காதல் பண்ணி இப்படி கல்யாணம் பண்ணால் என் மேல் குறை சொல்கிறாரே, என்ன டவுட் பண்ணுற, அந்த மாதிரி எவ்வளோ எத்தனை வாட்டி உங்களுக்கு வேதனை வந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம். இல்லை அது உண்மை சார், 100% உண்மை அது.
ஆமாம், வேதனைக்கு யாருக்கிட்ட சொல்கிறது? நான் வீடு விட்டு வந்தேன், ஜாதி விட்டு விட்டேன், மதம் மாற்றி கல்யாணம் பண்ணினேன், இப்படி பண்ணாலும் என் மேலே அனுமானப்படுறாரு, என்ன மாதிரி ரொம்ப இருக்கிறதா இறந்து போல மாதிரி தோன்றும் உங்களுக்கு மனசில்.
ஆ நெருப்பில் நிற்கிற மாதிரி சார். சீதை எப்படி நெருப்பில் நின்றாலும் அந்த மாதிரி நெருப்பில் நிற்கிறேன்.
ஆமாம், அந்த மாதிரி தான் இது. ஏன்னா கடகலகுனுக்கு புதன் வந்து எப்படி தெரியுமா?
ம்
புதன் இருக்கிறானே, குருனோட பண்டாட்டி பிறந்தவனுக்கு சந்திரனுக்கு சம்பந்தம் இருக்கிற குருனோட பண்டாட்டி இருக்கிற பாருங்க, அது தாராதேவி. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, குருன்னு பண்டாட்டி விட்டுட்டு சந்திரன் கூட போயிட்டார். அவருக்கு பிறந்தவன் தான் புதன். அந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையை யாருக்கு பிறந்தவங்க உங்கள் பையன் அப்படி சொல்லிடுவார்.
ம்
ஏய் யா உனக்கு தெரியாதான்னு சொல்கிறதுக்கு கஷ்டமாயிடும். இந்த மாதிரி எத்தனை வாட்டி எத்தனை வாட்டி கேள்விப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறீங்க. கேட்குதா?
Correct sir.
ஆமாம், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு காப்பாற்றுற கடவுள் எப்பவும் கடவுள் காப்பாற்ற மாட்டார். ஜாதகம் இருக்குது, நாங்கள் தான் கடவுள் கட்டியிருக்கிறோம், கோயில் இதுதான், பூஜாரி நாங்கள் தான் எல்லாம்.
ம் ம்
ஆனால் கிரகம் வந்து உங்களுக்கு நல்லதே பண்ணும். அதே மாதிரி ஸ்டோன் போடுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஸ்டோன் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். நான் ஒருத்தந்த உலகத்தில் இந்த பிரம்மனை போட்டிருக்குது, யாரும் இது வரைக்கும் பிரம்மன் போட்டுக்கவே இல்லை. எல்லாம் பார்த்தா மகாலட்சுமின்னு சொல்லுவார். நான் வந்து பிரம்மன் போட்டுக்கிறேன். நான் வந்து கும்ப லக்னம், அதனால தான் ஒரு கொடை போட்டுக்கிறேன், கும்ப ராசி.
ஆஹா,
நீங்கள் நான் நேற்று கூட சொல்லிக்கிறேன், கடக லக்னுக்கு அவங்க குடும்பமே எதிரி. கடக லக்னம் பிறந்துட்டு அவங்க குடும்பம் எல்லாம் எதிரி தான். அதே மாதிரி நீ லக்னத்தில் ராகு வச்சுக்கிறேன். இது மாதிரி இது நான் சொன்னதெல்லாம் போட்டுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும் உங்கள் ஜாதகத்தில். உங்கள் லக்கி டேட் சொல்கிற பாரு, எழுதுங்க நியூமராஜில். எந்த வேலை செஞ்சாலும் சரி நீங்கள் அதே மாதிரி 6, 15, 24. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப லக்கி நம்பர்ஸ் 27, 17 ரொம்ப லக்கி டேட்ஸ். இந்த லக்கி டேட் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா இருக்கட்டும். உங்களுக்கு என்ன இன்னும் அதிகமாக உங்களுக்கு பேசணும் கேட்கணுன்னா என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஆன்லைன் அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கிட்டு நீங்கள் கேளுங்க. அதே மாதிரி குபேரனோட கல், மகாலட்சுமி பேஸ்லெட்டு, அதே மாதிரி பச்சை மரதலிங்கம், அது மாதிரி கல் கொடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக நான் அவர் சொல்லிவிட்டு சார் ஒரு கணக்கு புஷராக கல் கொடுங்க சார், இவருக்கு நல்லா இருக்கணும்னு சொல்கிறேன். நீங்கள் இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கி கொடுத்தா அவர் சொல்லிவிட்டு உங்களுக்கு அனுப்ப வைக்கிறேன்.
எஸ், அழைப்புக்கு ரொம்ப நன்றி. தவறாமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஸ்வஸ்திக் ஜெம்ஸ்டோன் விற்பனை நிலையத்தினுடைய தொடர்பு எண்ணுக்கு உடனடியாக கால் பண்ணுங்க. அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசிடலாம். வணக்கம். ஹலோ, வணக்கம். இது ராசிக்கல் பரிகாரங்கள், லைன்ல தான் இருக்கீங்க, பேசலாம்.
ஆ
சொல்லுங்கம்மா, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நம்ம கிருஷ்ணகிரியிலேருந்து கூப்பிட்றோங்க மேடம்.
சரி, யாருக்காக என்ன கேள்வி கேட்க போறீங்க?
நாங்கள் எங்கள் சிஸ்டருக்காக பேசுகிறோம் மேடம்.
சரி, உங்களுடைய அக்காவா தங்கையா?
அக்கா.
ஓகே, அதுக்கு முன்னாடி அக்காவனுடைய பிறந்த தேதி சொல்றீங்களா?
ஆ November 4th, 6th November 1967.
1967
67. ஆ
இல்லை, November 6ஆ?
November 6,
9ஆம் மாதமா?
11வது மாதம், 11வது
11ஆம் மாதங்க,
11வது மாதம்.
மாதம் 6ஆம் தேதி,
6ஆம் தேதி.
1967 இயர் 7.
67. 7.
67 டைமு
ஆமாம், பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
மார்னிங் 7 o'clock.
அவ்வளோதான்.
7 AM. இப்போ சொல்லுங்கம்மா, அக்காக்காக என்ன கேள்வி கேட்க போறீங்க?
அக்காவுக்கு கொஞ்சம் மனப்பிரச்சனை இருக்குது, மனக்குழப்பம் நிறைய இருக்குது.
ஓகே. ம் ம்
மேரேஜ் ஆயிடுச்சு, ஆனால் கூட்டிகிட்டு வந்துட்டோம் வீட்டில். அங்கே சரியில்லை, அவங்க பார்த்துக்கலன்னு சொல்லிட்டு.
ம் ஓகே.
எதனால் அந்த மாதிரி பிரச்சனை? அம்மா அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும்.
ம் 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 சரி, இப்போ அதுக்கான தீர்வுகள் என்ன, மாற்றத்தை எப்படி காணலாம் அப்படின்றத குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என்ன தீர்வு? ஆ ஆ
ஆமாம், குரு வந்து 5இல் இருக்கக்கூடாது. என்ன சொல்லுங்கள்? நான் ராவு சனி
ஆ ஆஹா
நான் இது ஒரு இப்போதைக்கு எனக்கு மண்டைக்கு நல்லா போயிருக்குதம்மா. சனி எங்கே இருக்கு அந்த இடத்துலேருந்து அந்த எந்த ராசிக்கு பார்வைப்படுதோ அந்த ராசிக்காரனும் கல்யாணம் பண்ணிக்கூடாது.
ஆ ஆ
ம்
ஓ
அதே மாதிரி நீங்கள் கிருஷ்ணகிரியில் தானே இருக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
நீங்கள் பெங்களூருக்கு வரல. என்னோடய ஆஃபீஸ் வந்து பெங்களூரில் சாம்ராஜ்பேட்டையில் இருக்குது.
சாம்ராஜ்பேட்டைங்களா? சரி
சாம்ராஜ்பேட்டை இந்த மக்களுக்குட்ட கார்னரில் இருக்குது, பசவனகுடி கார்னரில் என்னோடய ஆஃபீஸு. சனிக்கிழமை மட்டும் தான் டி நகரில் இருக்கிறேன், மற்ற நாளெல்லாம் நான் பெங்களூரில் தான் இருக்கிறேன்.
சரி சரிங்க சார், சரிங்க.
அதே மாதிரி நான் நேற்று டைம் இல்லை, லாஸ்ட்டில் 10 மணி ஃப்ளைட் பிடிச்சிட்டு வந்தேன். டைம் இல்லாமல் அது ஓடி வந்து என் குழந்தை குறை இன்றைக்கி சொன்னார், அப்பா நான் இன்றைக்கி திருப்பி வரும்போது நான் ஒரே ஃப்ளைட்டில் அந்த இடத்துக்குன்னு.
ஓ ஓ ஆ
ஏன்னா நீங்கள் வந்து கிருஷ்ணகிரியில் என்ன வந்து கிருஷ்ணகிரிலேருந்து நீங்கள் பெங்களூருக்கு வந்து என்னை பார்க்கலாம்.
ம்
சாமராஜ்பேட்டையில் என்னோடய ஆஃபீஸ் சங்கரபுரத்தில்.
சரிங்க. ஆ ம்
கூகுள் அடித்தாலே போதும், ஆரியவர்தனன் அடித்தாலே போதும்.
சரிங்க.
ஆமாம், இந்த கல்யாண வாழ்க்கை எப்பவும் நல்லா இருக்காது. இந்த இவருக்கு மட்டும் எப்பவுமே இதுக்கு மேலே நல்லா இருக்காது. கேட்குதா?
கூட்டிகிட்டு வந்துட்டோம் நம்ம. ம் இல்லை அவங்க ஆ ஆ.
ஆமாம், எப்பவும் நல்லா இருக்காது. குழந்தை இருக்கிறாரா?
குழந்த அபார்ஷன் ஆயிடுச்சு.
ஆ,
அதுக்கப்புறம் தான் நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
ஆமாம், எப்பவும் வாழ்க்கை நல்லா இருக்குது. என்னென்னா இவருக்கு சூரியன் புதன் கேது இருந்தால் ரொம்ப டேஞ்சர். அதே மாதிரி ராகு 6ல் இருக்கிறார். 6ல் இருக்கிற வந்து ராகு திசை நடக்க போகுது. இப்போ டைம் அவ்வளோ நல்லா இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ராவுக்கு நீங்கள் ராகு டெம்பிளுக்கு போயிட்டு வரலாம், இல்லை புதன் ராகு டெம்பிளுக்கு போயிட்டு வரலாம். 10ல் குரு இருக்கிறாரு. 10ல் குரு இருந்தாலும் வேலைக்கு போனாலும் நல்லா இருக்காது.
ஆ ஆ ஆ.
வேலைக்கு எங்கே போகல இது வரைக்கும்?
படிச்சிருக்காங்க, எம்எஸ்சி படிச்சிருக்காங்க.
எங்கே வேலைக்கு போகலையா?
இப்போ போயிட்டு இருந்தாங்க. இந்த மனநிலை இதனால நாங்கள் நிறுத்திட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
ம்
10ல் குரு இருந்தாலும் வேலையும் கூட கெட்டிடும். புதலும் குரு கிரகம் வந்து 10ல் இருக்கக்கூடாது யாருக்குமே.
ம்
ம் ம்
வேலையில் கூட நிம்மதி இருக்காது. நீங்கள் இதுக்கு ஒன்று ஒரே ஒரு பரிகாரம் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பரிகாரம் என்னென்னு பண்ணலாம், நீலா டைமண்ட் 2 போட்டால் நல்லாயிருக்கும். நீலா டைமண்ட் 2 போடுங்க. சுவாஸ்திக் ஜம்மில் கிடைக்கும்.
ஆ.
நீங்கள் ஃபோன் பண்ணி வாங்கிக்கல. நான் நிறைய
இப்போ நேர்லேயே வந்து வாங்கிக்கலாம் இல்லைங்களா? நேரில் வந்து வாங்கிக்கலாம் இல்லை பேங்க்?
நேரடி வாங்கிக்கோங்க. நான் உண்மையாக சொல்லிட்டு இருக்கிறேன், கேளுங்க. நான் பை சொல்ல மாட்டேன். ஏதோ டிவியில் உட்காந்துருக்கேன்னு பேசிகிட்டு இருக்க மாட்டேன். நான் இருக்கிற எல்லா இடம் பார்த்துருக்கிறேன்.
சரிங்கய்யா, சரிங்க.
இந்த ஒயரை வந்து எவ்வளோ தெரியுமா, ரொம்ப காஸ்ட்லி.
ம்.
ஆனால் அந்த இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச நானும் ரத்னக்கல் வாங்கலான்னு தான் வந்தேன். பெங்களூர்லேருந்து வந்து வாங்கலான்னு தான் வந்தேன் டி நகருக்கு. அப்போ தான் அவர் நல்ல நண்பர் ஆகிட்டார். அப்புறமேல தான் உங்களுக்கு சார் நான் ப்ரோக்ராம் பண்ணி கொடுக்குறேன் விடுங்க சார்னு சொல்லிவிட்டேன். கண்டிப்பாக அதுக்காக நான் வார வாரம் வந்து சென்னைக்கு பெங்களூர்லேருந்து ஃப்ளைட் பிடிச்சிட்டு வந்து ரூம் போட்டு தங்கிட்டு மற்ற நைட்டு ஃப்ளைட் பிடிச்சிட்டு போயிடுவேன் கண்டிப்பாக. அதில் இவ்வளோ ஒரு நாளைக்கு வேலை. நான் மினிமம் பெங்களூரில் இப்படி இருந்தால் ஒரு 30-50 பேர் அஸ்ட்ராலஜி நான் என்னோடய ஆஃபீஸுக்கு வருவார். அதெல்லாம் விட்டுட்டு சென்னைக்கு வருவேன். அது என்னமோ தெரியல, விட்டுட்டு வருவேன். நீங்கள் நேரடி சுவாஸ்திக் ஜம்மு டி நகருக்கு வாங்க, நல்ல கல் கிடைக்கும். உண்மையை கூட நல்லா கிடைக்கும். பிரகாஷ் நீங்கள் இன்றைக்கி பார்த்துக்கிறேன்னா ஸ்டோன் வாங்குறதுக்கு தான் போயிருக்கிறாரு.
ம்.
நீங்கள் வந்து நேரடி இந்த டைமண்டு நீலாக எடுத்து போடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.